வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் தேதி மற்றும் நேரம் அறிவிப்பினை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருப்பணிகள் நிறைவடைந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான தேதி மற்றும் நேரம் ஆகியன கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் விளங்குகின்றது. இக்கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்கின்றார்கள். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலமாக திருச்செந்தூர் திருத்தலம் விளங்குகின்றது. முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சி அளித்து அருளிய தலம் மற்றும் முருகப்பெருமான் சிவபூஜை செய்யும் கோலத்துடன் காட்சி அளிக்கும் தலம், முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கை வேலால் நாழி கிணற்றினை உருவாக்கிய தலம், அபிஷேகத்திற்கு பிறகு முருகனின் திருமேனியில் வியர்க்கும் அதிசயம் நடக்கும் தலம் என பல பெருமைகளையும் சிறப்புகளையும் கொண்டுள்ள தலம் திருச்செந்தூர் திருத்தலம் ஆகும். இங்கு நடைபெறும் கந்தசஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளாக சூர சம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றதாகும். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த பணிகள் முடிவடைந்து விட்டதால் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த புதிய அறிவிப்பின்படி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்று காலை ஆறு பதினைந்து மணிக்கு மேல் ஆறு ஐம்பது மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. வேள்வி சாலை வழிபாட்டு நாட்களில் வேத பாராயணம், திருமுறை மற்றும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும். மேலும் அன்று காலை ஏழு மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை மற்றும் அன்று மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது வரை அறுபத்தி நான்கு ஓதுவார் மூர்த்திகளை கொண்டு வாத்தியங்களுடன் பன்னிரு திருமுறைகள், திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் முற்றோதுதல் நடைபெறும் என்பதை அத்திருக்கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.